சிறுநீர் கழிக்கப்பட்ட பழங்குடியின முதியவரின் காலை கழுவிய MadhyaPradesh முதலமைச்சர். MadhyaPradesh முதலமைச்சர் ShivrajSinghChouhan சிறுநீர் கழிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட பழங்குடியின முதியவரின் காலை கழுவியுள்ளார். MadhyaPradesh மாநிலத்தை சேர்ந்தவர் பழங்குடியின முதியவர் Dashrath Rawat. இவர் மீது PraveshShukla என்பவர் சிறுநீர் கழித்த வீடியோ நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து PraveshShukla கைது செய்யப்பட்டதுடன் அவர் சட்டவிரோதமாக கட்டியிருந்த கட்டிடம் ஒன்றும் இடிக்கப்பட்டது. இவர் பாஜகவை சேர்ந்தவர் என congress தரப்பில் கூறப்படும் நிலையில் பாஜக தலைமை இதனை மறுத்துள்ளதோடு அவருக்கும் கட்சிக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்று கூறி வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பழங்குடியின முதியவர் தசரத் ராவத்தை தனது போபால் இல்லத்திற்கு அழைத்த முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தரையில் அமர்ந்து அவரது காலை கழுவினார். இந்த வீடியோக்கள் நாடு முழுவதும் பரவி பல தரப்பினரும் சிவராஜ் சிங் சௌஹானுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இந்தியாவிலேயே அதிகமான பழங்குடியினர் வாழும் மாநிலங்களில் ஒன்று MadhyaPradesh. மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் இருபத்தி ஒரு சதவீதம் பேர் பழங்குடியினர் ஆவர். பல மாவட்டங்களில் பழங்குடியினரே பெரும்பான்மையாக வசிக்கின்றனர். இதனால் இவர்களது வாக்குகள் பிரதான கட்சிகளுக்கு மிக முக்கியமாக உள்ளது. எனினும் கல்வி, வேலைவாய்ப்பு, சமூக அந்தஸ்தில் தொடர்ந்து பின்தங்கிய நிலையிலேயே இருந்து வருகின்றார்கள்.